நெசவாளர்களுக்கு வழங்கிய தேர்தல் வாக்குறுதிகளை உடனே நிறைவேற்ற வேண்டும் என தமிழக அரசை பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்ட செய்திக்குறிப்பில், கோவை, திருப்பூர் மாவட்டங்கள் விவசாயத்திற்கு அடுத்தபடியாக நெசவை மைய தொழிலாக வைத்து இயங்குகின்றன. 3 முறை உயர்த்தப்பட்ட மின் கட்டணம், தொழில் வரி, சொத்து வரி உயர்வை கண்டித்து மற்றும் கூலி உயர்வு கேட்டு பல கட்ட கோரிக்கைகளையும் பேச்சுவார்த்தைகளையும் விசைத்தறியாளர்கள் மேற்கொண்டார்கள் என குறிப்பிட்டுள்ளார். மேலும் அவர் 2 நாட்களுக்கு முன்பு கோவை மாவட்டம் சோமனூரில் நடைபெற்ற விசைத்தறியாளர்களின் உண்ணாவிரத போராட்டத்தில் கலந்து கொண்டதாகவும், இதை அறிந்து அடுத்த 24 மணி நேரத்தில் விசைத்தறியாளர்களின் முதற்கட்ட கோரிக்கைக்கு தமிழக அரசு செவிமடுத்துள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். ஆனாலும் தமிழக நெசவாளர்களுக்கு திமுக அளித்த பல வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படாமல் இருப்பதை சுட்டிக்காட்டியுள்ள தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன், நெசவாளர்களுக்கான தனி கூட்டுறவு வங்கி, அரசு கொள்முதல் நிலையங்கள், கூட்டுறவு கடனுக்கான வட்டி விகிதம் 12% 8% குறைப்பு, நெசவாளர் சேமிப்பு மற்றும் பாதுகாப்பு திட்டத்தின் உதவித்தொகை 1000-இலிருந்து 2000 உயர்வு உள்ளிட்ட தேர்தல் வாக்குறுதிகளையும் உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என முதல்வர் ஸ்டாலினை வலியுறுத்தியுள்ளார்.